வணக்கம் மக்களே, முப்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட டெல்டா மண்டலத்துல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழகத்துல டெல்டா மண்டலம் திமுகவுடைய கோட்டையாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டெல்டால தங்களுடைய வெற்றி கொடிய நாட்டுவாங்களா திமுக அப்படின்ற எதிர்பார்ப்பு அரசியல் களத்துல எகிரி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முதலாவதா திருச்சி மாவட்டத்துல மணப்பாறை, திருவரங்கம், திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, திருவரம்பூர், லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர் இப்படின்னு மொத்தமா ஒன்பது தொகுதிகள் இருக்கு. இதுல திமுகவுக்கு நான்கு தொகுதியிலையும் அதிமுகவுக்கு நான்கு தொகுதியிலையும் தவெகவுக்கு ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பெரம்பலூர் மாவட்டத்துல பெரம்பலூர், குன்னம் இப்படின்னு ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல திமுகவுக்கு மட்டுமே ரெண்டு தொகுதிகள்லயும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா புதுக்கோட்டை மாவட்டத்துல கந்தர்வக்கோட்டை, விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி இப்படின்னு மொத்தமா ஆறு தொகுதிகள் இருக்கு. இதுல திமுகவுக்கு அஞ்சு தொகுதியிலையும் அதிமுகவுக்கு ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா திருவாரூர் மாவட்டத்துல திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, திருவாரூர், நன்னிலம் இப்படின்னு நான்கு தொகுதிகள் இருக்கு. இதுல திமுகவுக்கு மூன்று தொகுதியிலையும் அதிமுகவுக்கு ஒரு தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா மயிலாடுதுறை மாவட்டத்துல சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார் இப்படின்னு மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல அதிமுகவுக்கு மட்டுமே மூன்று தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா நாகப்பட்டினம் மாவட்டத்துல நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம் இப்படின்னு மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல திமுகவுக்கு ஒரு தொகுதியிலையும் அதிமுகவுக்கு ஒரு தொகுதியிலையும் தவெகவுக்கு ஒரு தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவிடை மருதூர், கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி இப்படின்னு மொத்தமா எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல திமுகவுக்கு ஆறு தொகுதியிலையும் அதிமுகவுக்கு ரெண்டு தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. மொத்தம் உள்ள முப்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியிலையுமே திமுகவுக்கு இருபத்தி ஒரு தொகுதியிலையும் அதிமுகவுக்கு பன்னெண்டு தொகுதியிலையும் தவெகவுக்கு ரெண்டு தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமா இந்த முறையும் டெல்டா மண்டலம் திமுக கையில தான் அப்படின்றது தெரியுது. இந்த நிலையில கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு, திமுகவை யாராலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு நயினார் நாகேந்திரன். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்ற பிரச்சார பயணம் தேனி மாவட்டத்தில் நடந்துச்சு. இதுல நயினார் நாகேந்திரன் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு முதலமைச்சர்களை கொடுத்த ஊர் அப்படின்றதுனாலதான் தேனிய தனி மாவட்டமா அறிவிச்சு அரசு மருத்துவ கல்லூரியும் கொடுத்திருக்காங்க அதிமுக. தேனியில எல்லா இடங்கள்லயும் மணல் திருட்டு, லஞ்சம், ஊழல் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஐம்பத்தெட்டாம் கால்வாய் இன்னுமே திறக்கல. இத பத்தி திமுகவுக்கு கவலையோ இல்ல. அவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை முதல்வர் ஆக்க வேண்டும் அப்படின்றதுதான் நோக்கம். இந்த ஒன்ன தவிர திமுகவுக்கு வேற எந்த நோக்கமும் இல்ல. காவல் நிலையத்துல புகார் கொடுத்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. கடந்த வாரத்துல மட்டும் நாலு பாலியல் வன்கொடுமைகள், எட்டு கொலைகள் நடந்திருக்குது. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எங்க இருக்குது அப்படின்னே தெரியல.
எல்லா கிராமங்கள்லயும் கஞ்சா போதை தான் இருக்குது. திமுகவுடைய கூட்டம் கூட்டினா அங்க டாஸ்மாக் கடையில வருமானம் அதிகமாகுது. இந்த முறை திமுக விட பத்து சதவீத ஓட்டுகளை தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனி யாராலையும் திமுக ஆட்சியை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு நயினார் நாகேந்திரன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.